Welcome to First Step Creation channel. Today ஒரு mini bubble making video தான் பார்க்க போகிறோம். கம்மிங் கிறிஸ்மஸ்க்காக இந்த mini bubble கேண்டிலை நம்ம கிறிஸ்மஸ் தீமில் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம விக்கை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப்டர் விக் இன்சர்ஷன் இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து விக் டூலை வச்சோ ஆர் எனி நீடில் வச்சோ நம்ம விக் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஆர் நம்ம ப பபிள் ஃபுல் பண்ணிட்டுமே நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம ஹீட் பண்ணி நம்ம விக்கை இன்சர்ட் பண்ணிக்கலாம். கிறிஸ்மஸ் தீமுக்காக நம்ம ரெட் அண்ட் க்ரீனில் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ரெட் கலர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கலர் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம அதில் பாட்டம் லேயரில் வந்து ரெட் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா அந்த பாட்டம் லேயர் வரைக்கும் ரெட் ஆட் பண்ணிக்கிறோம். தென் நம்ம இன்னொரு கலர் ஆட் பண்ணதுக்கு முன்னாடி இது நல்லா கூல்டவுன் ஆகணும். ஸோ இல்லைன்னா நம்ம செகண்டாக ஆட் பண்ணுற கலர் வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ இது கூல்டவுன் ஆகட்டும். இப்போ செகண்ட் லேயருக்கு நல்லா டார்க் க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம டாப் லேயரை ஆட் பண்ணிக்கலாம். டாப் லேயரை ஆட் பண்ணிவிட்டு தென் அந்த விக்கெட் ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம மோல்டை டேப் பண்ணிக்கலாம். டேப் பண்ணுறது மூலிமா நம்ம பபிள்ஸ் வந்து அவாய்ட் பண்ணலாம். இப்போ நம்மளது ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இப்போ டிமோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ டிமோல்ட் பண்ணும்போது பார்த்து பண்ணணும், பிரேக் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கும். பர்ஃபெக்டாக பபிள் கேண்டில் வந்துச்சு. ஸோ இப்போ விக்கை ட்ரிம் பண்ணிக்கிட்டால் நம்மளோட பபிள் கேண்டில் ரெடி. இதில் நிறைய விஷயங்களை நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கலர், ஃப்ரேக்ரன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே. ஸோ உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி இந்த கேண்டில் வேணும்னா எங்களோட இன்ஸ்டா பேஜில் டிஎம் பண்ணி ஒரு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.